நான் சின்னராணி சவத்தமேனி.
நான் சின்ன ராணி சவத்தமேனி, எங்களை தொட்டா சிலுத்துமிக்க வந்த மேனி. சின்ன ராணி சவத்தமேனி, எங்களை தொட்டா சிலுத்துமிக்க வந்த மேனி. சகல முத்தில பார்க்காதே, சக்கர கண்ணனுக்கு காதே, வாயில வைக்காதே. விசிலடிச்சே காதே. நான் சின்ன ராணி சவத்தமேனி, எங்களை தொட்டா சிலுத்துமிக்க வந்த மேனி.
ஆஹா ஓஹோ
பாடி பாடி ஆட இழுத்து மனசு கிடக்குவே.
ஆஹா ஓஹோ
மகாராணி என் காணி நில வேணுங்க, அழகாம என்ன பார்க்க வர வேணுங்க. மகாராணி என் காணி நில வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி, நடக்கும் ஒய்யாரி, மணக்கும் கஸ்தூரி, உனக்காக
சின்னராணி சவத்தமேனி.
வாங்க மாப்பிள்ளை, மனசாங்களே, நீங்க வந்து பார்த்து நாம ஆட்ட வச்சிருக்கிறேன்.
ஆஹா ஓஹோ மாப்பிள்ளை மனசுதாங்களே, நீங்க வந்து ரசிக்க விட்டாங்களே.
வாங்க மாப்பிள்ளை, மனசுதாங்களே, நீங்க வந்து பார்த்து நாம ஆட்ட வச்சிருக்கிறேன். அதிகாரி மணி மேல இன பாருங்க, மனங்கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. அதிகாரி மணி மேல இன பாருங்க, மனங்கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. நடக்கும் புந்தரே, இனிக்கும் தேனாரே, இரண்டும் ஒன்னாச்சு சகராஜ. நான் சின்னராணி சமத்தமேனி, எங்களை தொட்டா சிறந்து வந்த வேணி. சின்னராணி சமத்தமேனி, எங்களை தொட்டா சிறந்து வந்த வேணி.
அப்புறம் சொல்லு, எப்படி இருக்க? ம் ஏ என்னடி உனக்கு குறைச்சல்?
நான் இருந்து பாடையில குழஞ்சு என்ன பொம்பளை
ஆள்ல குறைச்சலா? என்னடி உனக்கு குறைச்சல்?
அதுலதான் குறைச்சேன்.
ஏன் என்ன
பொம்பளையா பிறக்கிறதுக்கு பேசாம மண்ணா பிறந்துருக்கணும்.
ஏன்டி அவ்வளவு வருத்தமா சொல்ற?
மாடு ரெண்டையும் பூட்டி ஏற வச்சாலும் ரெண்டா பொழந்து உழுது, எதையாவது விதைய போட்டாலும் அது பாட்டுக்கு உருட்டு உருட்டுன்னு முளைக்கும்.
ம்
என்ன வாழ்க்கை, நசன சத்த வாழ்க்கையா கரும.
ஏன்
இந்த சித்திர மாதம் வெயில் காலத்துல பொம்பளையா பிறக்கிறதுக்கு சும்மா இருக்க பூரா பாவாடை கீழே பூரா தொரு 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 தொருன்னு ஊத்து வேர்த்து ஒழுகுது.
அத சொல்ல ஊத்துது.
பெண்ணா பிறந்தாவே உள்பாவடை வெளிப்பாவடை உள்சட்டை வெளிச்சட்டை இத்தனையும் போட வேண்டியதா இருக்கு. எவ்வளவு பெரிய கொடுமையா இருக்கு தெரியுமா மாமா?
ஆ
நான் ஒரு எலக்ட்ரீஷியனை காதல் பண்றேன்.
ஏண்டி இவ்வளவு ஆள் இருக்கும்போது ஏண்டி அவரை போய் தேர்ந்தெடுத்த?
தெரியல, சிக்கிறது அவர் தானே, சிக்கன ஆளுகளை தானே பண்ண முடியும்.
ஆ ஆமா ஆமா.
எலக்ட்ரீஷியனை காதல் பண்றேன்.
சரி.
அவர் மேல நான் ரொம்ப உயிரா இருக்கேன்.
ஆ
அவர்கிட்ட போய் நான் ஒரு யோசனை கேட்டேன்.
என்னடி கேட்ட?
மாமா, அந்த சித்திரை மாதமும் வைகாசி மாதமும் வெயில் வெளியே எடுக்குது, நூத்தி நாற்பது டிகிரில வாயை பொழந்துட்டு அடிக்குது, என்னால இந்த பாவாடையெல்லாம் கட்ட முடியல, ரொம்ப வேர்க்குது, ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்க மாமா அப்படின்னு.
ஆமா. ம் ஆ ம் சரி.
அவர் நல்ல யோசனை சொன்னார்.
எப்படி?
ஆமா, என்னை போல பெண்கள்லாம் நீங்களாம் விசிறி வச்சு வீசிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், எவ்வளவு செலவு பண்ணே தெரியும்.
ம்
இது ஒரு ஆஃபர் வந்திருக்கு, சித்திரை முப்பதுக்குள்ள நீங்க வாங்குனீங்கன்னா ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பாங்க.
ஆ ஒரு வாரம் தானே இருக்கு.
ஆமா, இந்த ஒரு வாரத்துக்குள்ள நீங்க வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பீஸே உங்களுக்கு அறுநூத்தம்பது ரூபாய்க்கு தான் தர்றாங்க.
ஆ நல்லா கேட்டுக்கிறீங்க.
அவர்கிட்ட கேட்டேன், அவர் ஒரு யோசனை சொன்னார்.
ம் எப்படி?
இந்த இருக்கு ஒரு முட்டி, இந்த முட்டியை சுத்தி ஒரு பெல்ட் மாதிரி ஒரு கிட்ட பண்ணிடுறது, இங்க இருந்து ஒரு வயரை நெட்டா கொடுக்குறது, நெட்டா கொடுத்து இந்த இருக்கு ஒரு முந்தாங்கி இதுக்குள்ள ஒரு சின்ன சுவிட்ச் மாதிரி வச்சிடுறது.
ஆமா. ஓஹோ. கொடுத்து ஆ ஆ சுவிட்ச் வைக்க
இந்த சுவிட்சுக்கும் இந்த முட்டிக்கும் இடையில ஒரு கப்ளிங் மாதிரி கொடுத்து ஒரு சின்ன பேன் மாதிரி இங்கே பிட்டப் பண்ணிடுறது.
இடையில ஆ
இப்படி முந்தாங்கி எடுத்து இப்படி சொருகும் போது இந்த சுவிட்சை டப்புன்னு போட்டோம்னா இது பர்றன்னு அடிக்கும்.
ஓஹோ உள்ள அடிக்க நல்லா சிலு சில்லுன்னு இருக்க மாடி.
இது எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா? ஆமா, யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த பெண்களுக்கு பூரா, நம்மளை போல பெண்களுக்கு பூரா நீங்க பாதிக்கப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆ ம்
ஆமா, டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான்.
ம்
ஆமா, என்னோட வெப்சைட்டை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நேரடியாகவே டெலிவரி பண்ணிடுவாங்க.
உங்க டாட் காம் நம்பர் சொல்லிருங்க.
ஆமா, triple W W dot com.
ஏய் அதெல்லாம் டெய்லி நாங்கள் போட்டு பார்த்துருக்க மாடி.
இல்லை, நீங்க போட்டு பார்க்கறது வேற, நான் போட்டு பார்க்க காட்டுறது வேற.
ஆ
W W dot com triple X four nought seven அப்படின்னு போட்டீங்கன்னா அந்த வெப்சைட்டு
ஏ ஏ இது சவுத் ஆப்பிரிக்கா மாதிரில இருக்கு.
சவுத் ஆப்பிரிக்கா இல்லை, நீங்க கூகுளில் போகாதீங்க, குரோம்ல போங்க, அப்படிதான் நல்லா இருக்கும்.
ஆ ஆ அப்படியாடி? ஆ
சரி, பொம்பளையா கூட பிறக்கலாம், ஆம்பளையா பிறக்கலாம்.
ம்
பெண்ணா பிறந்து மட்டும் ஒரு ஆம்பளை மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஏண்டி ஆம்பளை தானே ஒரு கல்யாணம் பண்ணணும்?
ஆம்பளை கல்யாணம் பண்ணி பெரிய வேதனையா இருக்கு.
ஏன் என்ன?
பெண்ணா பிறந்தாவே பதிமூணு பதினாலு வயசுல வயசுக்கு வந்துடும்.
ஆமா.
அதுலயும் இப்போ உள்ள பொம்பளை பிள்ளையோட பிராய்லர் கூடிய தின்னு பத்து வயசுலேயே வயசுக்கு வந்துடுது.
ம்
பதினெட்டு இருபது வயசு ஆனவங்க நல்லவங்க மாதிரியே பொண்ணு வாக்க வராங்க.
ம்
நான் தண்ணி அடிக்க மாட்டேன், பீடி செத்து குடிக்க மாட்டேன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
ஆ
ஆம்பளை முடியல வந்து கேட்டு பாருங்க, என்னைய தவிர எவ்வளவு யோக்கியம் இல்லை அப்படின்னு பொய்யா புளிக்க தள்ளுவாங்க.
ம்
புளிக்க தள்ளிட்டு அம்மாவையும் அப்பாவையும் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம்
கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா இருந்தா நல்ல வாழ்க்கை அமையும்.
சரி.
சிலவங்க குடிகாரங்க அமைஞ்சாங்கன்னா தண்ணியை போட்டு குத்துறாங்க.
ஏண்டி நீ ஏண்டி அழுகுற?
எங்க குத்துறாங்கன்னு கேக்குறியா?
ஆ
குத்துறத குத்துவாங்க.
ம்
அதுக்குன்னு மூணு சென்ட் இடமா வாங்கி வச்சு குத்துவாங்க.
ம்
தண்ணி அடிக்கணும்னா கூட கல்யாணம் பண்ணலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ சரி.
கஞ்சா குடிக்கணும்னு கூட கல்யாணம் பண்ணலாம், அதுலயும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ ஆ
யார வேணாலும் கல்யாணம் பண்ணலாமாமா.
ஆ
ஆனா ஒருத்தர் மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
யாரு யாரு அது?
இந்த கணேஷ் பையில போறாங்க பாரு, அவங்கள மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஆ ஏன் நீ கணேசன் கோயிலுக்கு போறதுக்கு கல்யாணத்துக்கு என்னடி சம்பந்தம் இருக்கு?
ஐயோ, கஞ்சா பொட்டணம் கூட வாங்கிடலாம் போல, கணேஷ் பையில வாங்க முடியல, ரைடு ஓவரா இருக்கு.
ஆ
கணேஷ் பையில போடுற ஆளுங்களை பார்த்தனாலும் தெரியும் என்ன பண்றாங்க, உள்ளங்கையில இப்படி கொட்டிக்கிறாங்க.
ஆ ஓஹோ.
கொட்டிக்கிட்டு என்ன பண்றாங்க, நல்லா கரவு சரவா இப்படி நசுக்கிறாங்க.
ஆ
நசுக்கி ஒரு கரவு சரவான ஒரு உருண்டையா வந்த உடனே என்ன பண்றாங்க, இப்படி எடுத்து ஒண்ணு மே உதட பொழந்துக்கிட்டு உள்ள தர்றேன், இல்லைன்னா கீ உதட பொழந்துக்கிட்டு உள்ள தர்றாங்க.
ம்
உள்ள தள்ளிக்கிட்டு வாயும் கொப்பளிக்கிறாங்க, ஒரு மயிரும் கொப்பளிக்கிறாங்க. ராத்திரி பொண்டாட்டி பக்கத்துல படுத்து வாயில முத்தம் கொடுக்குறாங்க. போன நாத்தமா நர்வராஜா
அவன் எதுக்கு வாயில கொடுக்குறான்?
அப்புறம் வேற என்ன குண்டில
அது எப்படி பாட தெரியும்?
அப்பா எப்படி நாம் ஒரு சித்திரம் விட்டுறாங்க. இப்படி நாம் பெண்கள் வாக்கப்பட்டு எல்லாம் பழக்கிறத பழகினா தானே சொல்ல முடியும், நம்ம பழகாம சொல்ல முடியுமா?
தலைவர் கேட்கிறாரு, என்ன கேட்டுச்சா இல்லையா?
இருக்கட்டு, நாங்க நாங்க பூரா எதுக்கு போறோம், சும்மா எரிச்ச பசங்க கத்திக்கிட்டு இருக்கேன்.
இல்ல சொல்றேன்.
ஆமா, இங்க வேர்த்து ஒழுகுது, புழு புழு இங்க வாரு. ஆமா, எந்த பாட்டு?
அந்த பா அந்த பாட்டு பாடவே இல்லை. நான் சொன்னது
அதான் பாடியாச்சு. நீ என்ன சிட்டுக்குருவி கேட்டாச்சு, வேற என்ன என்ன புறா வேணுமா?
சுட்டுக்குருவியா? சுட்டுக்குருவி பூரா செத்து போச்சு சாமி. டவர் வச்சு கொண்டு விட்டாங்களா, இன்னும் கொஞ்ச காலத்துல நம்மளையும் கொண்டுருவாங்க. இருக்கு தோழியை கூப்பிட்டு காவலுக்கு போவான்.
மறந்துடாம
ஆ.
தலைவியம்மா வந்திருக்காங்க, அவங்களும் இங்க தகவல் சொல்லுவான். அடியே கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள
ஆ அடடடடடா, இவள் அல்லவோ பெண்.
கருத்தவளே கண்ணம்மா.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
நல்லா இருக்கியா?
சரி வணக்கம் டி, நல்லா இருக்கியா?
குண்டி மணக்குமா?
வணக்கம் டி, வணக்கம்.
மணக்குண்டின்ற
வணக்கம் இல்ல, வணக்கம் டின்னு. எத்தனையோ பெண்கள் பார்த்திருக்கேன் டி ஊர் உலகத்துல.
சரி.
ஆனா உன்னைய மாதிரி நெஞ்சில கையில காலெல்லாம் முடிமாச்ச பொம்பளை இப்பதான் பாக்குறேன்.
ஐயோ ஏண்டி எனக்கு நெஞ்சில முடி முளைச்சிருக்கிறத பாத்துட்டியா?
என்னடி வெக்கப்படுறியா? ஆமாடி பாக்குறேன், நல்லா தெரியுது.
ஏன் அழுது எனக்கு நெஞ்சிலேயே வள முளைச்சிருக்கே.
ஆ ஆமா,
ஆளுதான் இருக்காப்பா கோயில்.
சித்தர் சித்தர் முப்பது விரதத்தை முறிக்கிறேன், நீ வரும்போது சட்டி வாங்கிட்டு வா.
என்னடி
ஏண்டி காவலுக்கு போறோமா?
சொல்லுடி. ஆமாடி.
ஏண்டி காவலுக்கு போறோமே, உனக்கு பயமா இல்லையா?
எனக்கு பயமா இல்ல.
வளரும் உண்டையா இருப்பா உனக்கு.
டேய்
அடியே, யாரா இருந்தாலும் முத முத போகும்போது பயமா தான் இருக்கும்.
ஆமாடி பயமாதான்.
ஒரு தடவை போயிட்டு வச்சுக்க, அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க முடியாது.
ஒரு தடவை போயிட்டா பழகிடும். ம்
இந்த காடு கையில புண்ணு இருந்துச்சுன்னா சலம் நீர் கோர்த்துக்கிட்டு எப்படி சுப்பு சுப்புன்னு தெரிக்கும், அந்த மாதிரி தெரிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கவுண்டருக்குள்ள தாவணி வச்சுக்கிட்டே படுக்கிற மாதிரி வாய்ப்பு வந்தாலும் சரி. அம்மா வரானா? அம்மா அம்மா அம்மா.
அம்மா கூப்பிட்டு தகவலை சொல்லுவோம். அம்மா.